ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள செடி வகைகள் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்க போகிறோம் மக்களே. முருங்கை மரம் வச்சுருக்கோம், அகத்திக்கீரை, முருங்கை மரம், அகத்திக்கீரை, மிளகா, புதினா, வல்லாரை, ரோஸ் வெரைட்டியில் செவன் டேஸில் ஒயிட்டு, எல்லோ, ரெட்டு, அப்புறம் ஒட்டு வெரைட்டியில் red, yellow, orange, button rose இருக்குது. அப்படி ரோஸ் வெரைட்டியில் நிறையா இருக்குது மக்களே. நிறையா இது நம்ம ஒரு செடியை வச்சு ஒரு செடியிலேருந்து நிறையா உருவாக்கியிருக்கோம். அப்புறம் கத்தரிக்காய், கத்தரிக்காயில் ஒரு நாலு வெரைட்டி இருக்குது மக்களே. லெமன் இருக்குது, ஸ்டார் புளிச்சங்காய், வாட்டர் ஆப்பிள், இதெல்லாம் பதியம் போட்டது தான். மஞ்சள் இருக்குது மக்களே. முருங்கை மரம் விதை போட்டு தான் வளர்க்குறோம். அப்புறம் புளிச்சங்காய் இருக்குது. சாம்பக்காய் இப்போ தான் வச்சுருக்கோம், இப்போ தான் தழுக்குது மக்களே. எல்லாம் க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கோம். க்ரோ பேக்கில் ஓரளவு நம்மளுக்கு ஈல்டு கிடைக்குது. நல்லா நல்லா உரம் போட்டோன்னா நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள் மக்களே, ரோஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் நம்ம உரம் நல்லா இயற்கை உரமாக கொடுக்குறதுனால எல்லாம் நம்ம எப்போவும் பூவும் மொட்டுமாக தான் இருக்கும். நல்லா ஈல்டு கிடைக்கும். கத்தரிக்காய் அதே மாதிரியே தான் நல்லா ஈல்டு கிடைக்கும். கத்தரிக்காயில் நம்ம வழுதனங்கான்னு சொல்கிறது அந்த வெள்ளை கலர் இருக்குது, கருப்பு கலர் இருக்குது, அப்புறம் நீல கத்தரிக்காய், கருப்பு கத்தரிக்காய் எல்லாம் இருக்குது மக்களே. முருங்கை மரம், இந்த அகத்தி அகத்திக்கீரையெல்லாம் நம்ம க்ரோ பேக்கெலாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஓரளவு வச்சு அது நம்ம இப்போ விதை போட்டு வச்சோன்னா ஓரளவு செடி மாதிரியே தான் வரும். நம்ம கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி விட்டு ட்ரிம் பண்ணி விட்டோன்னா நம்மளுக்கு க்ரோ பேக்கே போதும். அதுக்கு தக்கன நம்மளுக்கு ஈல்டு நல்லா கிடைக்கும். துளசி செடிக்கு அவ்வளோதான் மக்களே நம்ம கார்டன்.